Welcome friends, baakiyalakshmi serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். பாக்கியா ஈஸ்வரிட்ட மாமாவோட எண்பதாவது பிறந்த நாள பக்கத்துல இருக்க கோவில்ல கொண்டாடலான்னு இருக்கிறோம் அத்தை, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த யோசனை நாலு நாளைக்கு முன்னாடி வந்திருந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் நம்ம ஊர்ல போயே கொண்டாடி இருக்கலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. எழில் வீட்டுல இருந்து போனதை நினைச்சு உங்க மாமா வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. நாலு பேரை பார்த்தாருன்னா அவரோட மனநிலைமையும் மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கண்டிப்பா பண்ணலாம் பாக்கியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. செல்வி சும்மா இல்லாம ஈஸ்வரிட்ட நீங்க கோபி சாரையும் கூப்பிடுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, கோபி சார்னு எனக்கு யாரையுமே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. முன்ன பின்ன தெரியாதவங்கள என் புருஷன் பிறந்த நாளுக்கு நான் எதுக்காக கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. யாரெல்லாம் கூப்பிடணும்னு சொல்லுங்க பாட்டி, நான் லிஸ்ட் எழுதிக்கிறேன் அப்படின்னு ஜெனி நேமெல்லாம் கேட்டு லிஸ்ட் எழுதிட்டு இருக்கிறேங்க. பழனிசாமி வீட்டுல எல்லாரையும் கூப்பிடணும், நம்ம நேரா போய் கூப்பிடணுமா பாக்கியா அப்படின்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. அதுக்கெல்லாம் நேரம் இல்லத்த, போன்லயே சொல்லிக்கலாம் அப்படின்னு பாக்கியா சொல்லிடுறாங்க. எழில் விஷயத்துல நீ என்ன முடிவு பண்ணிருக்கிற அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அவனை இந்த ஃபங்க்ஷனுக்கு நீ கூப்பிடுவியா பாக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. அவன் தாத்தா பிறந்த நாளைக்கு நான் எதுக்காக கூப்பிடணும், அவன் என்ன வெளியாளா அப்படின்னு கேக்குறாங்க பாக்கியா. நீ கூப்பிடணும்னு அவன் எதிர்பார்ப்பான்ல அப்படின்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. வரணும்னு தோணுச்சுன்னா அவனே வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போறேன்னு கிளம்பி போயிடுறாங்க பாக்கியா. ஒரு பக்கம் கோபி ராதிகாட்ட நான் உன்ட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லணும் ராதிகா அப்படின்னு சொல்றாரு. ஜெனிமா மறுபடியும் கன்சீவா இருக்கிறா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு கோபி. அதை கேட்டுட்டு பதில் எதுவுமே சொல்லாம போறாங்க ராதிகா. என்ன ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்கிறேன், நீ எந்த ரியாக்ஷனும் பண்ணாம போற அப்படின்னு கேக்குறாரு கோபி. ராதிகா கோபிகிட்டே கேக்குறாங்க, உங்க அம்மாவுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சு, உடனே மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருந்தீங்க, அது சரியானதும் சந்தோஷமானீங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்க பொண்ணு இனியாவுக்கு ஒரு பிரச்சனை வந்ததும் ரொம்ப அப்செட்டா இருந்தீங்க, அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சது நானும் தெரிஞ்சதும் என்கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசுனீங்க அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. எழிலுக்கு ஒரு பிரச்சனைதும் நேத்து மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருந்தீங்க, இப்ப செழியனுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்ததும் என்கிட்ட ஹாப்பியா ஷேர் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு நல்லது நடந்தா நீங்க சந்தோஷப்படுவீங்க, அதை ஷேர் பண்றதுக்கு மட்டும்தான் நான் இருக்கிறேன், இல்ல பிரச்சனை வந்தா புலம்புறதுக்கு மட்டும்தான் நான் இருக்கிறேனா அப்படின்னு கேக்குறாங்க. உங்க லைஃப்ல எனக்கு இந்த ரோல் மட்டும்தானா அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு அபாஷன் ஆகி எத்தனை நாள் ஆச்சு, நான் நல்லா இருக்கிறேனான்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்களா அப்படின்னு கோவப்படுறாங்க ராதிகா. கோபிக்கு என்ன பதில் சொல்லணும்னே தெரியல. சாரி ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அடுத்ததா பாட்டி இப்போ எழிலுக்கு கால் பண்றாங்க. உன் தாத்தாவோட பிறந்த நாள் நாளைக்கு வருது, நாங்க பக்கத்துல இருக்க கோவில்ல வச்சு கொண்டாடலான்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே சொல்றோம், அதான் உனக்கும் சொல்லலான்னு கால் பண்ணனே, நீ வருவியா எழில் அப்படின்னு கேக்குறாங்க. நான் வந்தா உங்களுக்கு எல்லாம் பிடிக்குமா பாட்டி அப்படின்னு கேக்குறாரு எழில். பிடிக்காம தான் கால் பண்ணி கூப்பிடுறோமா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. நான் தான் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்ல பாட்டி அப்படின்னு சொல்றாரு எழில். நான் வந்தா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல பாட்டி அப்படின்னு சொல்றாரு எழில். ஆமாண்டா எங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், நீ வரவே வராத அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க பாட்டி. ஒரு பக்கம் எழிலுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. எழில் தாத்தாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போவாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.